நான் யாதவர் தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவனத் தலைவர் டாக்டர் ஏ கே பூமிராஜன் யாதவ் பேசுகிறேன். மதுரை மாவட்ட கிழக்கு தொகுதி திராவிட திமுக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் நாங்கள் ஆண்ட பரம்பரை என்ற பெருமை பேசினார். அது ஆண்ட பரம்பரைகள் பேச வேண்டியதுதான், அதை வேணாம் என்று யாரும் சொல்லவில்லை. யாரெல்லாம் ஆண்ட பரம்பரை என்பது அவர் அவர்களுடைய சமுதாயத்தை பெருமை பேசுவது ஒன்றும் குற்றம் கிடையாது. இங்கு மதுரை கிழக்கு தொகுதியில் அனைத்து சமுதாய மக்கள் ஓட்டு இல்லாமல் அமைச்சர் மூர்த்தி இங்கு வெற்றி பெற்றிருக்க முடியாது. அதுபோக வந்து நான் வந்து நல்லவன், அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைக்கக்கூடியவன், நான் உண்மையிலே வந்து ஆண்ட பரம்பரை சமூகத்தை சார்ந்தவன், நான் திருடுவதில்லை, கொள்ளையடிப்பதில்லை, வழிப்பறி செய்வதில்லை, அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுவதில்லை, ஆடு மாடுகளை திருடியது கூட கிடையாது, நான் வந்து ஆண்ட பரம்பரை சார்ந்தவன் என்று மார்தட்டி கொள்ளு, அதை நான் பெருமையுடன் ஏற்றுக்கொள்வேன். ஆனால் எல்லா சமுதாயமும் முதலில் அரவணைக்க தெரிய வேண்டும். எல்லா சமுதாயத்துடைய தேவைகளை செய்து கொடுக்க தெ தெரிய வேண்டும். நல்ல மனிதர், இவருக்கு ஓட்டு போட்டால் இவர் நமக்கு நல்லது செய்வார், இவர் நமக்காக பாடுபடக்கூடியவர் என்று மக்கள் தூக்கி பிடித்து கொண்டாட வேண்டும். பெரும்பாலும் வந்து இந்த ஆண்ட பரம்பரை பெருமை பேசுகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரவுடியாக இருப்பேன், திருடனாக இருப்பேன், கொலைகாரனாக இருப்பேன், கொள்ளைக்காரனாக இருப்பேன், அவன் தான் சாதி சங்க தலைவராக இருப்பேன். தன்னுடைய சமுதாயத்தை எதுக்காக பயன்படுத்தி வச்சுக்கிறான்டா, ஒரு ரவுடிசம், கூலிப்படைகளை வச்சுக்கிட்டு கேள்வி கேட்குறவனை வெட்டுறது, குத்துறது, மிரட்டுறது, இதை இதுக்காக வந்து ஜாதி அமைப்பு இயக்கங்களை கட்டமைச்சிக்கிறது. இதற்காக சாதி ஒரு அமைப்பை கட்டமைச்சிக்கிறது. யாராவது கேட்ட ஏதாவது கேள்வி கேட்டால் அவன் வீடை வந்து சூறையாடுறது, அவனை ஓட ஓட விரட்டி வெட்டுறது, அவனுடைய ஆடு மாடு சொத்துக்களை அபகரிக்கிறது, கொள்ளையடிப்பது. யாதவ சமுதாய மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பட்டியல் இன சமுதாய மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைத்து சமுதாய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சமுதாயம் நான் பாதிக்கப்படலை, இவங்கெல்லாம் நல்ல மனிதர்கள், இவங்கெல்லாம் நல்ல சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் ஆண்ட பரம்பரையை சார்ந்தவர்கள், இவர்களால் நாங்கள் எந்த பாதிப்பும் கிடையாது, எங்களுக்கு இவங்க மாதிரி தங்கமான ஆட்கள் கிடையாது என்று ஒரு ஆட்களை சொல்ல சொல்லுங்கள். அப்போ நான் நீங்கள் சொல்கிற அந்த ஆண்ட பரம்பரை நான் ஏற்றுக்கிறேன். உங்களால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் பேர் புலம்புகிறார்கள். இவர்கள் வந்து அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ், இன்னும் எத்தனை கட்சி இருக்கிறதோ அத்தனை கட்சிகளும் நாங்கள் தான் எம்எல்ஏவாக இருக்கணும், எம்பியாக இருக்கணும், அமைச்சராக இருக்கணும், மாவட்ட செயலராக இருக்கணும், மேயராக இருக்கணும், கவுன்சிலராக இருக்கணும்னு கூலிப்படைகளை வைத்து மிரட்டுறது, வெட்டுறது, குத்துறது, அடிக்கிறது. நமக்கு எதிராக எவன் போட்டி போகிறானோ அவன் குடும்பத்தை தரிசாக்குறது, நம்மளை எவன் கேள்வி கேட்குறானோ அவனை கூலிப்படையை வைத்து ஓட ஓட விரட்டி வெட்டும் குத்துறது. இது வந்து ஆண்ட பரம்பரை அல்ல. ஆண்ட பரம்பரைக்கு அர்த்தம் மக்களை அரவணைக்க தெரிய வேண்டும், மக்களை ஆதரிக்க தெரிய வேண்டும், மக்கள் உன்னை கடவுள் போல் தூக்கி பிடித்து கொண்டாட வேண்டும். அதுதான் ஆண்ட பரம்பரை. நம்மளுடைய பெருமை பேசுனா மட்டும் பத்தாது, இளைஞர்களையும் மாணவர்களையும் தவறாக பயன்படுத்தி நம்மளை அடித்தா திருப்பி போய் அவனை வெட்டு குத்து கொலை பண்ணு, அவனுடைய சொத்துக்களை சேதப்படுத்த அவன் வீட்டிலேருந்து அது வந்து தப்பாக தூண்டி விடுறது. நீங்கள் ஒரு சமுதாயத்தை வீழ்த்த யாதவரை பயன்படுத்துகிற, யாதவரை வீழ்த்த இன்னொரு சமுதாயத்தை, இப்படியே நீங்கள் கூலிப்படைகளை தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு யாதவ சமுதாயத்தில் சில இளைஞர்களையும் மது போதைக்கும் கஞ்சா போதைக்கும் அடிமைப்படுத்தி அவர்களையும் தவறான வழிக்கு கொண்டு போய் அவர்கள் இன்னைக்கு சிறைச்சாலையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் நீங்கள் தேர்தலுக்கு கொடுக்கின்ற ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் உங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு உங்கள் பின்னாடி கொத்தடிமையாக ஒரு கூட்டம் இருக்கிறது. நீங்கள் செய்யும் தவறுகள், ஊழல்கள், வழிப்பறி, திருட்டு, கொலை, கொள்ளை எல்லாத்துலேயும் பங்கு வாங்கி திங்கிறவன் தான் உங்களை வந்து ஆமாசாமி போடுவான். உங்களுடைய பதவி இருக்கிற வரைக்கும் தான் உங்களோட ஆமாசாமி போடுவான். பதவி இல்லை என்றால் இருக்கிறான் அவன் திருட்டு பையன், அவன் ஊரை சொ ஏமாற்றி சொ சொத்து சம்பாதித்திருக்கான், ஊரை ஏமாற்றி வழிப்பறி செய்தான், திருடுனான், கொள்ளையடிச்சான், ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. நீ இவ்வளவு பேசுனிய மேடையில் நேற்று பத்திரிகையாளரை சந்திக்கும் போது ஆமாங்க நாங்கள் ஆண்ட பரம்பரை தாங்க என்று நீ மாறுதட்டி சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை? நீ வந்து இப்போதைக்கு கொத்தடிமையாக இருக்கிற பரம்பரை. திமுகவில் இருக்கிற உதயநிதிக்கு ஸ்டாலினுக்கு கொத்தடிமையாக இருக்கிற பரம்பரை. நாங்கள் வந்து எல்லா சமுதாயத்தையும் அரவணைக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் நல்லவர்களாக, அவர்களை வல்லவர்களாக பெருமை பேசுவோம். யாருக்கெல்லாம் பாதிப்பு வருகிறதோ நாங்கள் தட்டி கேட்போம், எங்களுடைய கோரிக்கையை சொல்லுவோம், மக்களிடத்தில் பிரச்சாரமாக கொண்டு போவோம். இனிமேல் அதிமுக, திமுக, பாஜக இது போன்ற கட்சிகளில் அவன் நல்லவனா கெட்டவனா திருடனா கொலகாரனா கொள்ளக்காரனா வழிப்பறி செய்பவனா என்று பார்த்து தான் வாக்களிப்போம். என்றும் உங்களில் ஒருவன் யாதவர் தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி.